கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் சென்னையில் முதல் குளிர்சாதன புறநகர் ரயில் சேவை பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த ரயிலில் தானியங்கி கதவுகள், சிசிடிவி கேமராக்கள், மெட்ரோ ரயிலில் இருப்பது போன்று ரயில் நிலையங்களுக்கான தகவல் அமைப்பு, சிறப்பான உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளன. முதற்கட்டமாக 2 குளிர்சாதன ரயில்கள் மூலம் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரையும், செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை வரையிலும் 6 சேவைகள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. தினமும் காலை 7 மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் குளிர்சாதன ரயில் காலை 8:35க்கு செங்கல்பட்டு சென்றடையும். அதே ரயில் காலை 9 மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு 10:35க்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். மாலை 3:45க்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் ரயில் மாலை 5:25க்கு செங்கல்பட்டு சென்றடையும். அதே ரயில் மாலை 5:45 மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு இரவு 7:15க்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். இதேபோல் சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரை ஏசி ரயில் இயக்கப்படுகிறது. கடற்கரையிலிருந்து இரவு 7:35க்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு இரவு 8:30க்கு சென்றடையும். அதேபோன்று அதிகாலையில் தாம்பரத்திலிருந்து 5:45 மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை கடற்கரையை 6:45க்கு வந்தடையும். ஞாயிற்றுக்கிழமை குளிர்சாதன ரயில் இயக்கப்பட மாட்டாது என கூறப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை அனைத்து புறநகர் ரயில் நிலையங்களிலும் ஒரு நிமிடம் ரயில் நின்று செல்லும் என அட்டவணையில் கூறப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச பயண கட்டணமாக 35 ரூபாயும் அதிகபட்சமாக 105 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை மாம்பலம் இடையே 40 ரூபாயும், சென்னை கடற்கரை கிண்டி இடையே 60 ரூபாயும், கடற்கரை செங்கல்பட்டு இடையே 105 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.